Sundar C இயக்கத்தில் ஹிப்ஹாப் ஆதி இசையில் அட்டகாசமான ஆக்ஷன் ஹியூமர் த்ரில்லர் திரைப்படம் அரண்மனை போர் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். அமேதியை விட்டுவிட்டு ரேபரேலி அந்த தொகுதியில் களமிறங்குகிறார் ராகுல் காந்தி. அவரை களமிறக்கியதற்கு பின்னணியில பிரியங்கா காந்தி வகுத்து கொடுத்திருக்கிற வியூகம் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ பிரியங்கா காந்தியுடைய அந்த திட்டங்கள் பாஜகவுக்கு செக் வைக்குமா? இதை முறியடிக்க பாஜக குறிப்பாக அமித்ஷா என்ன பிளான் வந்துட்டு போட்டிருக்காரு? இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி பாஜக கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த டார்கெட் முதலமைச்சர்கள், அது அவர்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா? இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் தேசிய அரசியல் தாங்க பரபரப்பை கூட்டி கொண்டிருக்கு. அதனுடைய அந்த பின்னணிகளை தான் இன்றைய நம்முடைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக அலசப் போகிறோம். நான் உங்கள் சகோசி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ரேபரேலியில் ராகுல், உ.பி-யில் பாஜகவுக்கு அடி கொடுக்க துடிக்கும் பிரியங்கா கை கொடுக்குமா? கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் வயநாடு, அமேதி இரண்டு தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியுடைய திரு ராகுல் காந்தி முன்னாள் தலைவர், அப்போ வயநாட்டில் மட்டுமே வெற்றி அடைஞ்சார். இந்த முறை வயநாட்டில் ஆல்ரெடி அவர் போட்டியிட்டுட்டாரு. அதே நேரத்தில் அமேதி தொகுதியில் ஊபியில் களமாடுவாரா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருந்தது. அமேதி அப்புறம் ரேபரேலி இந்த இரண்டு தொகுதியிலையும் வேட்பாளர் அறிவிக்கப்படாமலே காங்கிரஸ் கட்சியில் இருந்தது. என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு திக் திக் மனநிலை இருந்துட்டு இருந்த நேரத்தில் ரேபரேலியில் வேட்புமனுவை தாக்கல் செஞ்சிருக்காரு திரு ராகுல் காந்தி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு கோட்டை அப்படின்னு சொன்னால் மிகை கிடையாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இப்போ வர கிட்டத்தட்ட இருபது முறை இங்கே தேர்தல் நடந்திருக்கு, மூணு இடைத்தேர்தலும் நடந்திருக்கு அப்படின்னு தகவல்கள் இருக்குது. இதில் பதினேழு முறை காங்கிரஸ் கட்சி வெற்றி அடைஞ்சிருக்குங்க. ரெண்டு முறை பாஜக வெற்றி அடைஞ்சிருக்கு, அப்புறம் ஒரு முறை ஜனதா கட்சியும் வெற்றி பெற்று இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டுல மறைந்த முன்னாள் பிரதமரான திருமதி இந்திரா காந்தி அவங்களுடைய கணவர் திரு ஃபெரோஸ் காந்தி அவர் இங்கே போட்டியிட்டு வெற்றி அடைஞ்சிருந்தாரு. அதனுடைய தொடர்ச்சியாக அடுத்தடுத்த தேர்தல்களில் இங்கே அமோகமாக வெற்றி அடைஞ்சிருந்தாங்க திருமதி இந்திரா காந்தி. இப்படி இந்திரா காந்தியை பிரதமராக்கிய இந்த தொகுதியில தான் தற்போது போட்டியிடுகிறார் ராகுல் காந்திங்க. இதற்கு முன்னதாக பார்த்தோம்னா ராகுலுடைய அம்மாவான திருமதி சோனியா காந்தி அவங்க இந்த தொகுதியில் வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. அதன் பிற்பாடு உடல்நிலை இந்த காரணங்கள்லாம் சொல்லி இப்போ அவங்க வந்து மாநிலங்களவை எம்பியா ஆயிக்கிறேன், நேரடி தேர்தலை களமாடல அப்படின்னு சொல்லிட்டதால இந்த தொகுதியில் இப்போ ராகுல் களமாடுறாருங்க. இதுதான் இந்த தொகுதி சம்பந்தமான ஒரு சுருக்கமான ஃப்ளாஷ்பேக். ஓகே, இந்த தொகுதியை காங்கிரஸ் தேர்வு செய்ததற்கான காரணம் என்ன? காங்கிரஸ் கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு தொகுதிகளில் இந்த தேர்தலில் களமாடுது. அதுல மிக முக்கியமான தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா உ பி மாநிலத்தில் இருக்குங்க. இந்திய அரசியல்ல பிரதமரை தீர்மானிக்கிறதுல உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு முக்கிய பங்கு இருக்குங்க. இங்க கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகள் இருக்கு. இது பாஜகவுடைய ஒரு கோட்டை அப்படின்னு வர்ணிக்கப்படுது. ஸோ பாஜகவுடைய கோட்டையில் ஒரு பெரும் ஓட்டை போடணும், வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் முன்னாடி, இன்னும் சொல்லப்போனால் இந்த மாநில அரசியலில் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிற திருமதி பிரியங்கா காந்தி அவங்களுடைய ஒரே இலக்காக இருந்துட்டு இருக்குங்க. தொடர்ந்து ஹேட்ரிக் வெற்றியை பெற்றிருந்தாங்க இந்த தொகுதியில் சோனியா காந்தி, அது ஒரு காரணம். இரண்டாவதாக சமாஜ்வாடி முன்னாள் முதலமைச்சரான திரு அகிலேஷ் யாதவ் அவங்களோட வலுவான கூட்டணி இருக்கு காங்கிரஸ் கட்சிக்கு. மூன்றாவதாக பாஜகவுடைய கோட்டையிலேயே பாஜகவை வீழ்த்தினால் அது அகில இந்திய அரசியலில் ராகுலை ஒரு மாற்று சக்தியாக நிலை நிறுத்தும் அப்படிங்கிறதும் பிரியங்காவுடைய ஒரு கணக்காக இருக்குங்க. சரி, அப்போ அமேதி தொகுதிக்கு அப்படின்னா அந்த தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மறைந்த முன்னாள் பிரதமரான திரு ராஜீவ் காந்தி இங்கே அமோகமாக வெற்றி அடைஞ்சிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஹேட்ரிக் வெற்றியும் ராஜீவ்காந்தி பெற்றிருந்தார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அமேதி தொகுதியில் போட்டியிட்ட சோனியா காந்தி கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது விழுக்காடு வாக்குகளில் வெற்றியும் பெற்றாங்க. இதன் தொடர்ச்சியாக தான் இதே அமேதி தொகுதியில் இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டு தேர்தல்களிலும் போட்டியிட்டு வெற்றி அடைஞ்சு எம்பியும் ஆனார் ராகுல் காந்தி. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாரம்பரியமான காங்கிரஸ் கட்சிக்கே வாக்களித்த மக்கள் ராகுலை அந்த தேர்தலில் தோற்கடிச்சாங்க. பாஜகவுடைய இப்போ மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்மிருதி இராணி அவர்கள் ராகுல் காந்தியை தோற்கடிச்சாங்க. மீண்டும் அதே தொகுதியில் தற்போது களமாடுறாங்க ஸ்மிருதி இராணி. இந்த அமேதி தொகுதியில தான் தற்போது காங்கிரஸ் கட்சி சார்பாக திரு கிஷோரி லால் சர்மா அவர் போட்டியிடுகிறார். அதாவது மறைந்த முன்னாள் பிரதமரான திரு நேரு அவருடைய குடும்பத்தை சாராத ஒருத்தங்க கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தொகுதியில் களமாடுவது தற்போது தாங்க. சரி, யார் இந்த சர்மா? அதாவது கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால காங்கிரஸுடைய அதி தீவிரமான விசுவாசி தான் கிஷோரிலால் சர்மாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இடைத்தேர்தலில் ராஜீவ்காந்தி இங்கே போட்டியிட்டு வெற்றி அடைஞ்சார் இல்லையா, அதன் தொடர்ச்சியாக தன்னுடைய தொகுதியில் வளர்ச்சி பணிகளை கண்காணிக்கிறதுக்காக இளைஞர் குழுவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இணைக்கப்பட்டவர் தான் இந்த கிஷோரிலால் சர்மாங்க. தன்னுடைய இருபது வயதில் இந்த தொகுதியில் பொறுப்பாளராக வேலை செய்கிறவராக களமிறக்கப்பட்டவர் தான். தொடர்ச்சியாக தன்னுடைய அயராத உழைப்பின் மூலமாக நேரு அவங்களுடைய குடும்பத்தினரை தொடர்ந்து இங்கே வெற்றி பெற வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால விசுவாசின்னு சொன்னோம் இல்லையா, இந்த தொகுதியில் பட்டி தொட்டி எங்கும் அறிமுகமானவராகவும் இருக்காரு, செல்வாக்கு பெற்றவராகவும் இருக்காரு கிஷோரிலால் சர்மாங்க. இன்னும் சொல்லப்போனால் அறுபத்தி மூன்றாவது வயதில் தன்னுடைய முதல் தேர்தலை சந்திக்கிறாரு கிஷோரிலால் சர்மாங்க. அதே நேரத்தில் பிரியங்கா அவங்க ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுவாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டது, இல்லை வேற ஏதாவது தொகுதியாக தேர்வு செய்வாங்க அப்படின்னு பேசப்பட்டது, அவங்களுடைய கணவர் போட்டியிடலாம் அப்படின்லாம் வந்துட்டு பேசப்பட்டது. ஆனால் இந்த முறை அவங்க வந்துட்டு தேர்தலில் போட்டியிடலை.
ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு பிரியங்காவுடைய பரப்புரை எல்லா பக்கமும் நல்ல செல்வாக்கை வந்துட்டு செலுத்தி கொண்டிருக்கு, நல்ல வரவேற்பும் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ ஒரு தொகுதிக்குள்ளார முடங்கிட வேணாம் அப்படின்னு நினைச்சேன், அதனால தான் தேர்தலில் போட்டியிடலை அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா தரப்பினர் பதில் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் நேரடியாக தேர்தல் களத்தை சந்திக்கலைனாலும் மற்ற வேட்பாளர்களுடைய ஒரு முகமாக பின்னணியில இருந்து எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காங்க, வியூகங்களையும் வகுத்து கொடுத்து கொண்டிருக்காங்க பிரியங்கா. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய கோட்டை இரண்டு தொகுதியிலையும் வலுவான வேட்பாளர்களை நிறுத்தியதன் மூலமாக பாஜகவை பயமுறுத்துவது. இன்னும் சொல்ல போனால் இந்த அமேதி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகள்லையும் மூன்று பாஜகவிடமும் இரண்டு சமாஜ்வாடி பார்ட்டிக்கிட்டையும் வந்துட்டு இருக்குங்க. இதையே தனக்கான சாதகமான ஒன்றாக பார்க்குறாங்க பாஜகவுடைய வேட்பாளரான ஸ்மிருதி இரானி. அதே நேரத்தில் இதை தான் காங்கிரஸ்க்கான சாதகமாகவும் பிரியங்கா கருதுறாங்க. எப்படின்னா சமாஜ்வாடி தற்போது காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கு, அவங்க இந்த மாநிலத்தில் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்கள். ஸோ அது ஒரு சப்போர்ட்டு. இரண்டு, ஸ்மிருதி இரானியை விட கம்பேர் பண்றப்ப கிஷோரிலால் சர்மா அவர் தொகுதி முழுக்கவே நன்கு அறிமுகமானவர், ஒவ்வொரு வீட்லேயும் அவருடைய முகம் இருக்குங்கிற அளவுக்கு பரிச்சயமானவர். மூன்றாவதாக முக்கியமான வேட்பாளர்களை இங்கே களமிறக்கியதன் மூலமாக பாஜகவுடைய டாப் லீடர்ஸ் பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா போன்ற முக்கியமானவர்களுடைய கவனம் முழுக்க ஊபியிலேயே இருக்கும். இங்கே வந்து நம்ம மண்ணை கவ்விவிடக்கூடாது அப்படின்னு கூடுதலாக சிரத்தை எடுத்து வேலை பார்ப்பாங்க. அதே நேரத்தில் மற்ற தொகுதிகளில் இலகுவாக தங்களுடைய டார்கெட்டை அடைய முடியும் அப்படிங்கிறதா காங்கிரஸ் கட்சியுடைய கணக்காக இருக்கு. அது இந்தியா கூட்டணி கட்சியினருடைய வேட்பாளர்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படின்னு பிரியங்கா கருதுறாங்க. மேலும் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அங்க கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது தொகுதிகள் இருக்குன்னா அங்க பெரும்பான்மை வெற்றிகளை தீர்மானிக்கிறதுல யாதவ சமூக மக்களுடைய வாக்குகள் மிக முக்கியமானதா இருக்கு. அங்கெல்லாம் சமாஜ்வாடியோட கூட்டணி, அப்புறம் திரு தேஜஸ்வி யாதவ், திரு லாலு பிரசாத் யாதவ் அவங்களுடைய மகன், முன்னாள் பீகாருடைய துணை முதலமைச்சர், ஸோ அவங்களுடைய பார்ட்டியோட கூட்டணி வலுவாக இப்படி இருப்பதால் இங்கே நிச்சயமாக இந்தியா கூட்டணி பாஜகவுக்கு நெருக்கடியை கொடுக்கும். ஏற்கனவே சவுத்லேயும் திமுக உள்ளிட்ட கட்சிகளோடு வலுவான கூட்டணி இருக்குது, கர்நாடகாவிலையும் செல்வாக்கு இருக்குது. ஸோ இப்படி பல பக்கங்கள்ல இருந்தும் பாஜகவுக்கு நெருக்கடிகள் இருப்பதால் இந்த தேர்தலில் டார்கெட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற அந்த கணக்கை பாஜக தொட முடியாது. இறங்கி அடித்தா இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். ஸோ பாஜகவை ஊபிக்குள்ளாரியே சுருக்கி விட்டால், அவங்களுடைய கவனம் முழுக்கவே இங்கேயே இருக்கிற மாதிரி செய்து விட்டால் அது ஏனைய மாநிலங்களில் இந்தியா கூட்டணிக்கு உதவியாக இருக்குங்கிறது தான் பிரியங்காவுடைய ஸ்கெட்சு. ஸோ அதை தான் இந்த தேர்தலில் தன்னுடைய சகோதரரை களமிறக்கி, முக்கியமான வேட்பாளர்களை களமிறக்கி தீவிர பரப்புரையின் மூலமாகவும் செயல்படுத்த நினைக்கிறாங்க பிரியங்கா அப்படிங்கிறாங்க காங்கிரஸ் கட்சியுடைய சீனியர் தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய இளம் கதர்ச்சட்டையினர். ராகுல் பிரியங்கா வியூகங்களை உடைப்போம், இது அமித்ஷாவின் கேம். உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ், பிரியங்கா, இந்தியா கூட்டணி கட்சியினருடைய வியூகங்களை உடைக்க பாஜகவும் பதிலடி கொடுக்க சில வியூகங்களை வகுக்க தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவங்களுடைய டீம் பக்காவா ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்க. முக்கியமாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தோல்வி பயத்தால தான் தொகுதி மாறி இருக்காரு ராகுல் அப்படின்னு தொடக்கத்திலேயே தன்னுடைய நையாண்டி அட்டாக்கை வந்துட்டு செய்ய தொடங்கியிருக்காருங்க. அப்புறம் ஸ்மிருதி இராணி அவங்களுமே தொகுதி மாறியதன் மூலமாக காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டது. அதாவது முந்தைய தேர்தலில் அமேதி மக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத ராகுல் வயநாடு போனாரு, வயநாட்டை தன்னுடைய குடும்பம்னு சொன்னாரு. இப்ப இங்கிருந்து ரேபரேலி அந்த தொகுதிக்கு அவர் வந்திருக்காரு. இப்ப என்ன சொல்ல போறாரு ராகுல் அப்படின்னு போட்டு தாக்கி பேசியிருக்காங்க ஸ்மிருதி இராணி. இப்படியாக தொகுதி மாற்றத்தை நேரடியாக கிண்டல் செய்வது, நையாண்டி செய்வது, அட்டாக் செய்வது, இது ஒரு பாணி. இரண்டாவதாக இந்தியா கூட்டணிக்குள்ளார அங்கங்கே வெளிப்பட்டு கொண்டிருக்கிற அந்த உள் முரண்பாடுகளை பூதாகரமாக மாற்றுவது. உதாரணமாக சொல்லணும்னா வயநாட்டில் போட்டியிட்ட சிபிஐ கட்சியுடைய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளரான திருமதி ஆனி ராஜா ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுவதன் மூலமாக வயநாடு வாக்காளர்களுக்கு rahulgandhi அநீதி இழைத்து விட்டார் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. அதாவது வயநாட்டில் போட்டியிட்டுட்டு தேர்தல் முடிஞ்ச பிறகு டக்குன்னு இப்போ ரேபரேலி தொகுதியிலையும் வந்துட்டு ஊபிலையும் போய் போட்டிடுறாரு இல்லையா ராகுல். ஏன் இப்படி வந்து போட்டிடுறாரு தேர்தல் முடிஞ்ச பிறகு? அப்போ ரெண்டு தொகுதியில் எதில் வெற்றி பெற்றாலும் ஏதாவது ஒரு தொகுதியை வந்துட்டு அவர் ராஜினாமா செய்யணும். அதன் மூலமாக அந்த வாக்காளர்களுக்கு ராகுல் வந்து அநீதி இழைப்பதாக தான் அர்த்தம் அப்படின்னு அவங்களும் தன்னுடைய வேதனைகளை பதிவு செஞ்சிருக்காங்க. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு உள்ளேயே ஒற்றுமை கிடையாது, இவங்க எப்படி ஒட்டுமொத்தமான மக்களிடமும் ஒற்றுமைக்காக அவங்களுடைய ஒற்றுமைக்காக வளர்ச்சிக்காக பாடுபடுவாங்க அப்படின்னு அட்டாக் அரசியலை தீவிரப்படுத்துறாங்க அமித்ஷாவுடைய டீம்ங்க. இதே போல தான் மேற்கு வங்காளத்தில் அங்கே முதலமைச்சர் மம்தா அவர்கள் அவங்களுடைய திரிணாமுல் காங்கிரஸ், இன்னொரு பக்கம் காங்கிரஸ், அப்புறம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அங்கேயும் நிறைய குழப்படிகள் குழப்பங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதையும் பயன்படுத்தி அந்த உள் முரண்பாடுகளையும் பூதாகரமானதாக மாற்றுவது. அந்த வகையில தான் காங்கிரஸ் கட்சியால் ஐம்பது இடங்களை கூட வெல்ல முடியாது அப்படின்னு பரப்புரையிலையும் பிரதமர் மோடி வந்து அட்டாக் செஞ்சு பேசியிருக்காருங்க. இப்படியாக ஒரு பக்கம் எதிர்கட்சியை டார்கெட் செய்து தங்களுடைய பரப்புரை, இன்னொரு பக்கம் தங்களுடைய வலுவான இந்துத்துவ வாக்கு வங்கி இருக்கு இல்லையா, அந்த அரசியலை தீவிரமாக பதிவு செய்வது. உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தான் அமித்ஷாவுடைய கணக்கு. அது இந்தியா கூட்டணியை தோல்வியடைய செய்யும் அப்படின்னு தங்களுடைய ஆட்டத்தையும் தீவிரப்படுத்தி கொண்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க பாஜகவில் சீனியர் தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில கமலாலய பிரமுகர்கள். டார்கெட் முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுவாரா ரேவந்த் ரெட்டி? இது பாஜகவின் புது அஸ்திரம். ஏற்கனவே பார்த்தோம்னா ஜார்க்கண்ட் முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன், அப்புறம் டெல்லி முதலமைச்சர் ஆம் ஆத்மி திரு அரவிந்த் கெஜ்ரிவால், இவங்கெல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. தற்போது பாஜகவுடைய டார்கெட் லிஸ்ட்ல இருப்பது தெலுங்கானா முதலமைச்சரான திரு ரேவந்த் ரெட்டி. அதாவது தெலுங்கானாவில் சமீபத்தில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் இஸ்லாமியர்களுடைய இடஒதுக்கீடுக்கு எதிராக அது தவறு அப்படின்னு அமித்ஷா பேசியிருந்தாருங்க.
இந்த நிலையில தான் எஸ்சி எஸ்டி பிசி வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்வோம் அப்படின்னு அமித்ஷா பேசியதாக சமூக வலைதளங்களில் ஒரு போலி வீடியோ வைரலானதுங்க. அந்த வீடியோவை தான் தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் சிலரும் தங்களுடைய சமூக வலைதளங்கள் பக்கங்களையும் அதை வந்துட்டு பகிர்ந்திருந்தாங்க. இதை ஒட்டி தான் டெல்லி காவல்துறையுடைய சிறப்பு பிரிவு எஃப்ஐஆர் பதிவு செய்து மே ஒன்றாம் தேதி விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே ரேவந்த் ரெட்டி அவருக்கு சம்மனும் அனுப்பியிருந்தாங்க. இதுதான் அரசியல் அரங்கில் உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தினது. இதை ஒட்டி தான் பாஜக தன்னுடைய அரசியல் எதிரிகளை டார்கெட் செய்ய சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையினரை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. தற்போது லேட்டஸ்டாக டெல்லி போலீஸையும் பயன்படுத்த தொடங்கியிருக்காங்க. இதற்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம் அப்படின்னு முஷ்டியை முறுக்குனாரு ரேவந்த் ரெட்டிங்க, தெலுங்கானா முதலமைச்சர். சரி, ஏன் பாஜக டார்கெட் லிஸ்ட்ல தெலுங்கானா முதலமைச்சர் இடம் பிடிச்சாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா ரேவந்த் பிரதமர் மோடியோடு கொஞ்சம் கூடுதல் நெருக்கம் காட்டிட்டு வந்திருந்தாரு. அப்படிப்பட்டவர் இப்போ டார்கெட் லிஸ்ட்ல எப்படி வந்தார் அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. இதனுடைய பின்னணிகள் பார்த்தோம்னா, தெலுங்கானா மாநிலத்தை அழித்தொழிக்க காங்கிரஸ் கட்சிக்கு ஐந்து ஆண்டுகள் போதுங்க அப்படின்னு கடுமையாக பரப்புரையில பேசியிருந்தாரு பிரதமர் மோடிங்க. இதற்கு பதிலடியாக தான் பிரதமர் மோடி இப்படி பேசுறது வந்துட்டு அவருடைய பதவிக்கு அழகல்ல, தெலுங்கானா மாநில மக்களை வந்துட்டு அவர் அவமதிச்சிட்டாரு, தெலுங்கானா குறித்து அவர் பேச எந்த விதமான உரிமையும் இல்லை அப்படின்னு போட்டு தாக்கி பதிலடி கொடுத்திருந்தாரு ரேவந்த். இதுல முக்கியமா பார்த்தோம்னா பதினேழு தொகுதிகளை கொண்ட தெலுங்கானா மாநிலத்துல காங்கிரஸ், பாஜக, பிஆர்எஸ் அப்படின்னு மும்முனை போட்டி நிலவினாலும் இங்க நேரடி போட்டி அப்படிங்கிறது காங்கிரஸ் வெர்சஸ் பாஜகவுக்கு இடையில தாங்க. குறிப்பா ரேவந்துடைய அணுகுமுறைகள், செயற்பாடுகள் பாஜகவுடைய வெற்றிக்கு முட்டுக்கட்டை போடுவதாக இருக்கு. என்னதான் ஒரு பக்கம் நட்பா இருந்தாலும் தேர்தலை பொறுத்த வரைக்கும் நேரடியாக ஒரு கட்சி வெற்றி பெறுவது தான் முக்கியமானதாக இருக்கும். ஸோ இங்க பாஜக நேரடியாக வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் தேர்தல் நேரத்தில் தீவிரமாக தங்களுடைய நுட்பமான செயற்பாடுகள் மூலமாக பாஜக வெற்றிக்கு முட்டுக்கட்டை போடக்கூடியவர்கள், குறிப்பா மக்கள்கிட்ட நல்ல இமேஜ் கொண்டவர்களை கைது செய்வது அப்படிங்கிற அரசியலை பாஜக தீவிரமாக முன்னெடுக்குது. அந்த வரிசையில தான் ரேவந்தையும் கொண்டு வந்து நிறுத்த பார்க்குறாங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்களும், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினர், இந்தியா கூட்டணி கட்சியினரும் இந்த விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் ரேவந்த் ரெட்டியை கைது செய்தால் தெலுங்கானா மாநிலத்தில் காங்கிரஸ் பின்தங்கி விடும் அப்படின்னு ஒரு கணக்கும் பாஜக போட்டுட்டு தான் இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் அப்படி ஒன்று நடந்ததுன்னா அதுவே காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமாக மாறிடும், மக்கள்கிட்ட ஒரு அனுதாபம் ஏற்படும், வாண்டடாக நல்ல இமேஜ் இருக்கக்கூடிய லீடர்ஸை பாஜக கைது செய்கிறது அப்படின்னு அது ஏனைய மாநிலங்கள்லையும் பாஜகவுக்கு எதிரானதாக மாறும் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ஸோ இந்த நிலையில கைதா இல்லையா அப்படின்னு ஒரு விவாதம் ஓடிக்கொண்டிருக்கு. ஆனாலும் மாறி மாறி இரண்டு கட்சிகளுமே அஸ்திரங்களை ஏவிக்கொண்டே இருக்காங்க. நொடிக்கு நொடி புது புது வியூகங்களையும் வகுத்து கொண்டே இருக்காங்க. ஸோ தேசிய அளவில் அரசியல் இங்கே தமிழ்நாட்டில் வீசுகின்ற அந்த நூற்றி பதினைந்து டிகிரி வெப்பம் இருக்கு இல்லையா, அதை விட கூடுதலாகவே தகிச்சுக்கிட்டு இருக்குங்க. அதாவது நம்முடைய ஜூவி இதழில் இந்த முறை பார்த்தோம்னா வேட்டை நாய்கள் தொடரில் பார்த்தோம்னா, முதலில் யுத்தத்தை தொடங்கிவிடு, காரணத்தை பிறகு தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு அந்த கோட்டு எழுதியிருப்பாங்க.
உண்மையிலேயே அரசியல் களத்தில் கூட அப்படிதாங்க எல்லாமே வெளிப்பட்டு கொண்டிருக்கு. யுத்தத்தை தொடங்கிட்டாங்க, அனல் வீசிக்கொண்டிருக்கு களம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சுந்தர் சி இயக்கத்தில் ஹிப்ஹாப் ஆதி இசையில் தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு ஆகியோர் நடிப்பில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் அட்டகாசமான ஆக்ஷன் ஹியூமர் த்ரில்லர் திரைப்படம் அரண்மனை போர் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.